ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற மல்லிகைப்பூ செடி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த செடி வச்சு ஒன் இயர் ஆகுது. எப்படி பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக பூ வச்சுருக்கு. எல்லாருக்குமே பிடிக்கும் மல்லிகைப்பூவு, நல்லா வாசனையாக இருக்கும். அது நம்ம கடையில் தான் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம வீட்டிலே பூக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி மொக்கு வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோலை வந்து நல்லா ஊற வச்சு அதை தான் வந்து அந்த தண்ணியை தான் வந்து இதுக்கு ஊற்றி விட்டோம். நல்லா மொக்கு வச்சு கொத்து கொத்தாக பூ வச்சுருக்கு பாருங்கள். நல்லா பூத்துருக்கு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக மணமாக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம தோட்டமே நல்லா வாசனை அடிக்கும் மல்லிகைப்பூ செடி இருந்ததுன்னா. செம்மையாக பூத்துருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வெங்காயத்தோலில் அந்த அளவுக்கு சத்து இருக்குது. நம்ம கீழே தூக்கி போடுற அந்த வெங்காயத்தோலை நல்லா ஊற வச்சு செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா பலன் கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.